X, Y மற்றும் Z ஆகியோர் ஒரு வேலையை முறையை 8, 12, 16 நாட்களில் முடிப்பர். X, Y மற்றும் Z ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு ரூபாய் 26,000 வழங்கப்படும் எனில் Y பெறும் பங்கினை காண்க. இதே பேட்டர்ன்லேயும் கொஸ்டின் ரிப்பீட்டடாக மூணாவதா இந்த செட்லேயும் இந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. நல்லா வச்சுக்கோங்க. எப்பயுமே நாட்களை வச்சு அமௌண்ட்டை பிரிக்க முடியாது, பங்குகளாக மாற்றும். ஓகேவா? அப்போ 8, 12, 16 இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் வச்சு நான் விகிதங்கள் எழுதியிருக்கேன். ஓகேவா? இதை பங்குகளாக மாற்ற போறேன். எப்படி பங்குகளை மாற்றணும்னா இந்த மூணு நம்பருக்கான எல்சிஎம் கண்டுபிடிங்க. 8, 12, 16. இதுக்கான எல்சிஎம் எனக்கு எவ்வளோ வரும் கண்டுபிடிக்கலாம். 4ஆல் அடிக்கலாமா? 2 4 8, 3 4 12, 4 4 16. திரும்ப ரெண்டா அடிச்சோம்னா 4 2 2, இங்கே 3, இங்கே 2. ஓகே, இப்போ 4 2 8, 8 3 24, 24 2 48. அப்போ எல்சிஎம் மதிப்பை எடுத்து ஒவ்வொரு நம்பரையும் டிவைட் பண்ணுங்க. அப்போ 48/8 அடிச்சா 6, 48/12 அடிச்சா 4, 48/16 அடிச்சா 3. அப்போ 6:4:3. ஓகேங்களா? அப்போ மொத்த பங்கு எவ்வளோ ஆயிடுச்சு? 6 4 10, 13. அப்போ மொத்த பங்கு 13. எனக்கு யார் கேட்குறாங்க? ஒய் தானே எவ்வளோ கேட்டாங்க. அப்போ ஒய்யுடைய பங்கு எவ்வளோ? 4. அப்போ ஒய்யுடைய பங்கு எவ்வளோ? 4. மொத்த பங்கு 13, ஒய்யுடையது 4 இன்ட்டு மொத்த அமௌண்ட் எவ்வளோ? 26,000. இப்போ ஓர் 13 13, 2 13 26, 3 0. அப்போ 4 இன்ட்டு 2000 எவ்வளோ வரும்? 8,000. அப்போ ஆன்சர் எவ்வளோ? 8,000 ரூபா ஒய்க்கான தொகையாக இருந்திருக்கும்.